Taste Daily. Taste the Daily.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது நமது மெகா தொலைக்காட்சி யூடியூப் பார்த்து நேயர்கள் கேட்கக்கூடிய சில கேள்விகளுக்கு தீர்வாக பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, தலை பிடரி பகுதி முழுக்க, அதில் குறிப்பாக வலது பக்கம் நடுப்பகுதி, அந்த பகுதி முழுக்க அப்பப்போ வலி ஏற்படுத்தி கொண்டே இருக்கின்றது. அது நீர், தலையில் நீர் இருக்கிறதுனால அந்த மாதிரின்னு சொல்லியிருக்காங்க. அந்த வலி எப்பொழுதுமே இருக்கின்றது. அதேபோல் கை கால்கள் சீராக இயங்கவில்லை, அந்த தசை பிடிப்பு ஒரு மரத்தில் இருக்கின்றது. ஸோ இதற்கு என்ன தீர்வுன்னு கேட்டிருக்காங்க. நம்ம உடம்புல சிலேத்துமம், அந்த வாத பித்த சிலேத்துமத்தில் சிலேத்துமத்தினுடைய தன்மை கரெக்டாக இருக்கணும். நீரினுடைய தன்மையில் ஏற்படுகின்ற சின்ன குறைபாடுகள் நமக்கு சைனஸ் அதிகமாகும் பொழுதும் தலைப்பகுதி முழுக்க ஒரு வலி, குறிப்பாக பிடரி பகுதியில் வலி ஏற்படும். அப்போது அந்த வாத பித்த சிலேத்துமம் சமமாக இயங்க செய்யக்கூடிய முதிரைகளை நம்ம எடுத்துக்கிடணும். உணவிலும் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக்கிடணும். இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த முதிரைகளை நம்பிக்கையோடு காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இரண்டு இரண்டு நிமிடம் பயிற்சி பண்ணுங்கள். மிக நல்ல பலன் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய இந்த பயிற்சி இதற்கு மட்டுமல்ல, மற்ற உறுப்புகளுக்கும் சீராக இயங்கக்கூடிய நிலையை கிடைக்கும். ஒரு முத்திரை பலவிதமான பலன்களை கொடுக்கக்கூடியது. நாங்கள் குறிப்பாக நீங்கள் என்ன கேட்கின்றீர்களோ அதற்காக அந்த முத்திரையை கொடுக்குறோம். அந்த முத்திரை பண்ணும் பொழுது இப்போ நீங்கள் கேட்ட பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும். இதை தாண்டி மற்ற உறுப்புகளுக்கும் நல்ல பிராண ஆற்றல் கிடைக்கின்றது. இதோடு சேர்த்து உணவிலும் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். நம்ம அடிக்கடி கூறுவது, அதிக உப்பு, அதிக காரம், அதிக புளிப்பு அவாய்ட் பண்ணிக்கோங்க. மைதாவினால் அந்த உணவுகளை சாப்பிட்றதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. காய்கறிகள், கீரை வகைகள் அதிகமாக எடுத்துக்கொள்ளுங்கள். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சுகாசனத்தில் மகா சிரசு முதிரை. அமர்ந்திருக்கக்கூடிய ஆசனம் சுகாசன நிலை. தரையில் அமர முடியாதவர்கள் ஒரு நாற்காலியில் அமர்ந்து கொள்ளலாம். கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ மகா சிரசு முதிரை. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். இப்போ மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். தலைப்பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். குறிப்பாக பிடரி வலி இருக்கிறதுனால பிடரி பகுதி, அந்த பகுதி முழுக்க நல்ல பிராண ஆற்றல் இந்த முதிரையின் மூலமாக கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை குபேர முத்திரை. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். இப்போ மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். இந்த முத்திரை செய்யும் பொழுதும் தலைப்பகுதி முழுக்க நரம்பு மண்டலங்களுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். மூளை மூளை நரம்பு மண்டலங்களுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை பிராண வாயு முத்திரை. நடுவிரல் மட்டும் தரையினை வச்சுருக்காங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். இப்போ மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். தலைப்பகுதி முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை ருத்ர முத்திரை. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. ஒரு கால் மட்டும் போட்டுக்கோங்க. மகா சிரசு முத்திரை. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். தலைப்பகுதி முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. குபேர முத்திரை. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை பிராண வாயு முத்திரை. நடுவிரல் மட்டும் தரையினைக்கு வச்சுருக்கோம். கைவிரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முதிரை ருத்ர முதிரை. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே சுகாசனத்துக்கு வந்துட்டு வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. வஜ்ராசனம் போட முடிந்தவர்கள் வஜ்ராசனத்தில் மட்டுமே இந்த முத்திரை பண்ணிக்கலாம். ஒரு ஐந்து வினாடி மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். மகா சிரசு முதிரை. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். இப்போ மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு மூன்று முறை. அந்த மூச்சில் மட்டும் அப்படியே அமைதியாக கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். தலைப்பகுதி முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். குறிப்பாக பிடரி பகுதி முழுக்க நல்ல பிராண சக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ குபேர முத்திரை. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிராண வாயு முத்திரை. காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ருத்ர முத்திரை. காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். நேயர்களே, இன்றைக்கு கொடுத்த அந்த பயிற்சி எளிமையான பயிற்சி. நம்பிக்கையோடு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய பஞ்சபூதம், அந்த பஞ்சபூத தன்மைகள் கைவிரல் நுனிகளில் இருக்கின்றது. அந்த முத்திரைகளின் மூலமாக அந்த பஞ்சபூதத்தில் ஏற்பட்ட குறைபாடுகள் சரி செய்யப்படுகின்றன. அது சரியானாலே வாத பித்த சிலேத்துமம் சமமாகும். அந்த பிடரி வலி நிச்சயமாக நீங்கக்கூடிய நிலை கிடைக்கும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.